வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ராக்குக்கும் ரோமனுக்கும் மாறி மாறி வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன நடந்துச்சுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ராக் வந்து இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்லேருந்தே தெரிஞ்சுக்கிட்டதுனால ஃபஸ்ட்டு நம்ம போக வேண்டியது, ராக் வந்து பிளட் லைனில் ஜாயின் பண்ணுறப்ப தான் முத முத ராக் தன்னோட வன்மத்தை கக்கியிருக்காரு. என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, பிளட் லைனில் ராக் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எல்லாருமே வந்து கையை ஒன்றா மேலே தூக்குவாங்க, we the once அப்படின்ற மாதிரி கையை ஒன்றா மேலே தூக்குவாங்க. ஆனால் ராக் பார்த்தீங்கன்னா எல் மெத்தடில் கையை தூக்கியிருப்பாரு. அவர் மட்டும் தனியாக பிளட் லைனுக்குன்னு ஒரு சிம்பிளை கொண்டு வர மாதிரி தெரிஞ்சு அது மிகப்பெரிய சர்ச்சையாக வந்துச்சு. அது சம்மந்தமாகவும் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அடுத்ததாக என்ன சம்பவம் பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, என்னதான் ராக் பிளட் லைனில் ஜாயின் பண்ணியிருந்தாலும் ராக் வந்து பிளட் லைன் கூட ஒரு வராமல் தனிக்குன்னு தனியாக ஒரு என்ட்ரன்ஸ் தான் கொண்டு வந்தார். பிளட் லைன் கூட வந்து யார் யார் வந்தான்னு கேட்டிங்கன்னா, ரோமன் ரிங்ஸ், பால் ஹியூமன், ஜிம்மி, அதுக்கப்புறம் சோலோசிகா இவங்க மட்டும் வந்தாங்க. இந்த சம்பவத்தில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, பிளட் லைனை பற்றி பேசிட்டு ராக் வந்து எண்டிங் பண்ணும்போது ரோமன் ரிங்ஸ் தடுத்துட்டு என்ன நீ அக்னாலஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்பாரு. என் ரோமன் ரிங்ஸ் கேட்டோன்னே ராக் வந்து கண்ணாடியெல்லாம் கழட்டிட்டு கொஞ்சம் ஷாக் ஆகிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ராக்கும் அக்னாலஜ்மெண்ட் பண்ணிடுவார். கையை தூக்கி காமிப்பார். பண்ணிட்டு அக்னாலஜி ரோமன் தலைவனா ஏற்றிக்கிட்டு கையை தூக்கி காமிக்கணும். அந்த இடத்துல ராக் வந்து எல் ஷேப்பில் தான் காமிப்பார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கையை மடக்குவார். இந்த இடத்துலையும் ரோமனுக்கும் ராக்குக்கும் ஒன்மம் தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ரோமன் ரிங்ஸுக்கு அதுக்கப்புறம் ராக் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டேக் டீம் மேட்சஸ்க்கு ஒன்று அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த டேக் டீம் மேட்சஸில் செத் ரோலின்ஸ் அண்ட் கோடி ரோட்ஸ்க்கு எதிராக கம்பீட் பண்ணோம். அதை சேலஞ்சை அக்செப்ட் பண்ண கோடி ரோட்ஸும் செத் ரோலின்ஸும் ஸ்மாக் டவுனுக்கு வந்திருப்பாங்க. இதில் வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த நேரத்தில் ஒரு கட்டத்தில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, Cody Rhodes வந்து ராக்கை ஒரு ஸ்லாப் பண்ணுவார். இந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, இதில் Cody Rhodes ராக்கை அறையும் போது ரோமன் ரிங் சிரிச்சுக்கிட்டு இருந்ததா தெரியுது. இதை பார்க்கும்போது, இந்த பிக்சரை பார்க்கும்போது Cody Rhodes தன்னோட அஃபிஷியல் ட்விட்டர்லேயே அந்த பிக்சரை எடுத்து போட்டிருக்காரு. இதில் ரோமன் ரிங் சிரிக்கிறது கிளியராக தெரியுது. ரோமன் ரிங்ஸ் சிரிக்கிறத வச்சுக்கிட்டு ரோமன் ரிங்ஸ் ராக் மேலே உண்மத்தில் வன்மத்தில் Cody Rhodes ராக் அடிச்சதும் சிரிச்சிருக்காருன்ற மாதிரி இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த வன்மத்தில் ரோமன் ரிங்ஸ் சிரிக்கிறது வந்து ரெசில்மேனியா ஃபார்ட்டியில் பாதிப்பு ஏற்படுத்துமான்றதை நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இதை பற்றி உங்கள்கிட்ட கருத்து நடந்து கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.